நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த திருச்செங்கோடு திக்கு முக்காடச் செய்த கூட்டம், பிள்ளையார் சுழி போடப்பட்டது, குஷியில் எடப்பாடி பழனிசாமி. இந்த வீடியோவில் முதல்வருக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய 4 விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதலாவது விஷயம், எந்த அளவுக்கு கூட்டம் கூடி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அந்த கூட்டம் பெரிய கூட்டமா அல்லது சின்ன கூட்டமா, திமுகவை வீழ்த்துகின்ற அளவுக்கு அந்த கூட்டம் இருந்ததா இல்லையா என்பதை பற்றி கொஞ்சம் ஒரு பெரிய விளக்கம் அளிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் திருச்செங்கோடு குமாரபாளையத்தில் எடப்பாடி பழனிசாமிக்காக குவிந்த கூட்டத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
கிட்டத்தட்ட இந்த சட்டமன்ற தொகுதிகளை இந்த கூட்டத்துக்குள்ள 4 கிலோமீட்டருக்கு முன்னே நுழைஞ்சு இந்த அரங்கு வரை வருகிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுது. இந்த 4 கிலோமீட்டர்ல அரை மணி நேரம் ஆயிட்டுது. ஆகவேதான் காலதாமதம் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த தொகுதி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு இப்படி ஆரவாரம். திரு ஸ்டாலின் எண்ணுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். உண்மையா? அது வெற்று கூட்டணி, வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கிறீங்க, அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும்.
எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டரு காரில் வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாராம். ஏன்னா அவ்வளவு நெருக்கமாக கூட்டம் இருந்ததாம். அரை மணி நேரம் ஆகி போய்விட்டதாம் பிரச்சார இடத்துக்கு வந்து சேர்வதற்கு. இந்த கூட்டத்தை பார்த்து சில பேர் குறைத்து மதிப்பிடலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிப்படுறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற பொழுது தவேக்கா கொடி பறந்திருக்கும். அந்த கொடியை பற்றி ரொம்பவே பெருமைப்பட பேசுவார். பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் இந்த கொடி பற்றியும் இந்த கொடியினால் அதிமுக தவேக்கா கூட்டணி உருவாக போகுது அப்படின்றத குறிப்பால் உணர்த்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தையும் ஒரு தனி வீடியோவாக பெருசாக விரிவாக பேசலாம்.
நம்ம முதலமைச்சருக்கு முதல் கவலையை அளிக்கக்கூடிய விஷயமே வந்து இந்த கொடி பறந்த விஷயம்தான். ஏன்னா கூட்டணி உருவாகாதுன்னு நினைச்சாங்க, ஆனால் கூட்டணி உருவாகி விட்டது என்பது இந்த கொடி மூலமாக நல்லா தெரியுது. ஆனால் கூட்டணி உருவாகலைனாலும் கூட ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லாபம் இருக்கிறது இந்த கொடி பறந்ததுனால. அதனால் ஒரு தனி வீடியோவாக விரிவாக பார்க்கலாம். இப்போது கூட்டம் பெரிய கூட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செங்கோடாக இருக்கலாம், இல்லை குமாரபாளையமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி அங்கே மழை பெய்யும், பெருமழை வரும் அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தார்கள். அது இல்லாமல் அங்கே மழையும் பொழிய ஆரம்பித்து விட்டது. திருச்செங்கோட்டில் எடப்பாடி பழனிசாமி தன் உரையை தொடங்கிறதுக்கு முன்பாகவே மழை பெய்து விட்டது. அதனால் என்னதான் பணம் கொடுத்தாலும் சரி இந்த மழையில் போய் எங்கடா நிற்கிறது அப்படின்னு வந்து அங்கே இருக்கின்ற கூட்டமானது சிந்திக்கும். ஆனால் அதை தாண்டியும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா இது பெரும் கூட்டம்தான். திமுக ஆட்சி மீது ஏதோ ஒரு அதிருப்தி இருக்குது என்பது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற போதே சொல்லியிருப்பாரு, நான் கூட்டத்துக்கு வர்றதுக்கு 4 கிலோமீட்டரு மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் வந்தேன். அந்த 4 கிலோமீட்டரு இந்த பிரச்சார இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு 4 நிமிஷம் தான் ஆயிருக்கும். ஆனால் நான் அரை மணி நேரம் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவார். இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே குவிந்திருக்கின்ற கூட்டத்தை விட சாலையில் ஏகப்பட்ட கூட்டம் குவிந்திருந்தது அப்படின்னு சொல்ல வராரு. இப்போ விஜய்க்கு கொடுக்கின்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாலையில் கூட்டம் கூடினாலும் சரி, பிரச்சார இடத்துல கூடின கூட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாம் வண்டிக்கு பின்னாடியே ஓடி வந்து பிரச்சாரம் எங்கே செய்கிறாரோ அங்கே குவிந்துருவாங்க. ஆனால் ஏடிஎம்கேவுக்கு கூடுகின்ற கூட்டமானது, ரோட் ஷோவில் பார்த்த கூட்டமானது எடப்பாடியை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க, பிரச்சார இடத்துக்கு வரமாட்டாங்க. அப்படி 4 கிலோமீட்டர் தொலைவில் எடப்பாடியை பார்க்கறதுக்காக குவிந்த கூட்டமானது அங்கங்கே கலைந்து சென்று விட்ட பிறகு கூட இங்கே இவ்வளோ கூட்டம் கூடி இருக்குன்னா இது பெரிய கூட்டம்தான். இது திமுக கூட்டணிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த கூட்டம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த கூட்டம் தான். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, எடப்பாடி பழனிசாமி மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போகிறது கிடையாது. அதனால ஒரு மாவட்டம் என்றாலே 6 கூட்டம் போடுவார். 6 தொகுதி இருந்தால் 6 தொகுதியிலும் போய் பேசுவார். அதனால ஒவ்வொரு தொகுதியிலும் இவ்வளோ மக்கள் ஒன்று திரண்டார்கள் என்றால் இது எவ்வளோ பெரிய கூட்டம். விஜய்க்கு வருகின்ற கூட்டத்தை விட இந்த கூட்டம் பெரிய கூட்டம். விஜயை வேடிக்கை பார்க்க வரலாம், ஆனால் இந்த கூட்டம் ஓட்டு போட வந்திருக்குது. அதனால முதல்வருக்கு கூட்டம் கூடுறதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஒரு மாவட்டத்துக்கு 6 தொகுதி என்கின்ற பொழுது ஒரு தொகுதிக்கும் இன்னொரு தொகுதிக்கும் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அதனால் இங்கே கூட்டம் நடக்கின்ற பொழுது இன்னொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க கூட்டம் நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு இடத்துலையும் இவ்வளோ கூட்டம் கூடி இருக்குது ஒரே நாளில் என்கின்ற போது ரெண்டுத்தையும் சேர்த்தா எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும். அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்க வர்றாங்களா இல்லை பணம் கொடுத்து திரட்டுகின்றார்களா எனக்கு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கின்ற கூட்டம் தமிழகத்தை திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது. அடுத்த முறை தேர்தல் நடந்தால் தேர்தலில் பெரிய மாற்றம் வரப்போகுது என்பதை உணர்த்துகின்ற கூட்டமாக நாம அடித்து சொல்லலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்புறம் இது பெரிய கூட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக கூட்டம் கூட்டுவதற்கும் அதிமுக கூட்டம் கூட்டுவதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு அமைச்சர் தலைமையில் அதிகப்படியாக காசு கொடுத்து என்ன பண்ணுவே ஏது பண்ணுவோ தெரியாது, கூட்டத்தை கூட்டிடணும், உன் பகுதியிலிருந்து கூட்டிகிட்டு வந்துடணும், அவ்வளவுதான் அப்படின்னு காசு கொடுத்து கூட்டுவாங்க. அப்படி வாகனம் கிடைக்கலையா அரச பேருந்தை திருப்புடா அப்படின்னு சொல்லிட்டு அரச பேருந்தை திருப்பி அதில் ஆட்களை கூட்டின்னு வந்து நிறுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டம் என்கின்ற போது சாலைக்கு அருகாமையிலே போட சொல்லுவாங்க. அதனால் மக்கள் ஈஸியாக அங்கே ஒன்று கூடி விடுவார்கள். மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியில் கூட்டம் போடுவாங்க. அதனாலே திமுகவுக்கு அதிக கூட்டம் வந்தது மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நேற்று போட்ட கூட்டம் ஒரு தனியார் இடத்துல போடப்பட்ட கூட்டம். அந்த இடத்திலே வந்து இவ்வளோ பெரிய கூட்டமானது கூட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றமானது நம்ம எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல கூட்டம் போடுறதுக்கு அனுமதி அளிக்கவே இல்லைங்கோ. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கரூரில் நடந்த துஷ்ட சம்பவம். அதனால் காவல்துறை என்ன கண்டிஷன் போகிறதோ அந்த கண்டிஷனை ஏற்று நீங்கள் கூட்டம் நடத்துங்க அப்படின்னு இந்த கூட்டம் நடைபெற இருந்ததை தள்ளி வச்சிட்டாங்க. ஏற்கனவே மழையால் இந்த கூட்டமானது தள்ளி வைக்கப்பட்டது. அதனாலேயே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்படைஞ்சிருப்பாங்க, நிர்வாகிகளும் சோர்ந்திருப்பாங்க. ஆட கூட்டத்துக்கு ஆளை கூட்டின்னு வந்ததுக்காக காசு கொடுக்க பார்த்தேன், காசும் கொடுத்தேன், ஆனால் திடீர்னு தள்ளி வச்சுட்டாங்களாடா அப்படின்னு சொல்லிவிட்டு வெறுப்பில் இருந்திருப்பாங்க. பிறகு காவல்துறையை இன்னொரு முறையும் ரத்து செய்து விட்டது. அப்புறம் மக்களை எப்படி ஒருங்கிணைப்பது? ரெண்டு முறை தள்ளி வைக்கப்பட்டு பிறகு இந்த கூட்டமானது ஒரு தனியார் இடத்துல நடத்தப்பட்டிருக்கு. அதனால் அவசர அவசரமாக நடத்தப்பட்டது. அப்படி இருந்தாலும் இவ்வளோ கூட்டமானது அலைமோதி இருக்கிறது. இந்த கூட்டத்தை யாராவது குறைத்து மதிப்பிட்டீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு ஆப்பு தான். அடுத்த முறை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் திருச்செங்கோடா இருக்கலாம், இல்லை 169 தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போனார், அந்த தொகுதியில் கூடின கூட்டமாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. திமுக ஆட்சி மீது அதிருப்தியும் வெறுப்பும் இருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு முதல்வருடைய செயல்பாடுகள் காரணமாக இருக்கலாம், இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடுகள் காரணமாக இருக்கலாம், இல்லை அமைச்சர் பெருமக்களும் திமுக நிர்வாகிகளும் குறுநில மன்னர்கள் போன்று செயல்படுகின்ற அடாவடித்தனங்களாக இருக்கலாம். அது நிச்சயமாக மக்கள் மனங்களில் ஆறாத வடுவாக இருக்கிறது. காசு கொடுத்தா கூட இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும் போல இருக்குது. 1000 ரூபாய் நாடாளுமன்ற தேர்தலையே செல்ஃப் எடுக்கலை. ஆனால் அடுத்தடுத்த தேர்தலில் மட்டும் அந்த 1000 ரூபாயும் இலவச பேருந்தும் செல்ஃப் எடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கூட்டத்தை பார்க்கும்போது செல்ஃப் எடுக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, முதல்ல கொடி பறந்தது, ரெண்டாவது கூடின கூட்டம், மூன்றாவது இந்த வீடியோவை பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி அங்கே என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாம் பெருமக்களுக்கு அதிமுக ஆட்சியில் என்னவெல்லாம் செஞ்சிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி பிரச்சார கூட்டத்துக்கு திருச்செங்கோடுக்கு வரார். அங்கே இஸ்லாம் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் பரிசு பொருட்கள் கொடுத்து வரவேற்கின்றார்கள். இஸ்லாம் பெருமக்கள் ஒருத்தருடைய தலைமையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசு பொருட்கள் கொடுத்ததா நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாவது, இஸ்லாம் பெருமக்களுக்கு அதிமுக என்ன செஞ்சிருக்குது அப்படின்றத சொல்றார். உடனடியாக 2 இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்கின்ற துண்டை எடுத்து ஆட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தருகின்றார்கள். இது எதை காட்டுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சிறுபான்மையர்கள் திமுக மீது ஏதோ ஒரு விதத்தில் வெறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏற்கனவே சிறை கைதிகளை விடுவிப்போம் அப்படின்னு சொன்னதா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பிஜேபியுடைய ஆதிக்கமானது தமிழகத்தில் இருக்காது அப்படின்னு சொன்னதா இருந்தாலும் சரி, திமுக எதையுமே நிறைவேற்றவே இல்லை. அதாவது நம்ம விஜய் அவர்கள் தான் சொல்லுவார் திமுக பற்றி, அட அதிமுகவாவது வந்து பார்த்தீங்கன்னா நேராக பிஜேபியுடன் கூட்டணி வச்சிருக்குது, ஆனால் திமுக மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற வார்த்தையை சிறுபான்மையர் நம்புறாங்க என்று நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா முழுவதும் ஊழல் வழக்கென்றால் முதலமைச்சர் கூட உள்ளே போகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் அமலாக்கத்துறை வருது, வருமான வரித்துறை வருது, சிபிஐ வருது, எது வந்தாலும் சரி திமுக மீது நடவடிக்கை எடுப்பதே கிடையாது. எல்லாரும் பேக் அடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போது இங்கே பாஜக வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு விதத்தில் திமுக உறுதியாக இருக்கிறது, இல்லை வழிவகை செய்யுது அப்படின்றது சிறுபான்மை எண்ணமாகவே இருக்கிறதுங்க. ஏன்னா நான் என்ன சாதனை பண்ணேன் அப்படின்னு திமுக பேசணும். ஆனால் 24 மணி நேரம் அரசியல் களத்தில் பிஜேபியை பேசி பேசிய திமுக வளர்த்து விட்டது அப்படின்னு வந்து சிறுபான்மையிற்கு எண்ணம் இருக்கு போல இருக்குது.
இல்லை என்ன வாக்குறுதி கொடுத்து இஸ்லாமியர்கள் நிறைவேற்றவில்லை என்று தெரியல. எங்கே போனாலும் சரி ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் எடப்பாடி பழனிசாமி பரிசு கொடுப்பது, இந்த மாதிரி இஸ்லாமிய பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திரண்டு கையாட்டுவது என்று சொல்லிட்டு ஏங்க பல கூட்டங்களை பார்க்குறேங்க, விசில் அடிக்கிறாங்கங்க சிறுபான்மையர் எடப்பாடி பழனிசாமி பேசுறதுக்கு. ஒருவேளை நம்மள ஒருத்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறதுனால அவங்கள கவர்ந்து இழுத்துருக்கோ என்னவோ தெரியலைங்க, இயல்பாகவே இருந்தது. சரி, இது மூன்றாவது பிரச்சனை. சிறுபான்மையர் வாக்குனால தான் திமுக வெற்றி பெற்று வருது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் இந்த பக்கம் நகர்ந்து வருவது திமுகவுக்கு ஆபத்து. அப்புறம் மூன்றாவதாக ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த கிட்னி பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி அதை பேசுகின்ற போதெல்லாம் மக்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள். திமுகவை கண்டு இல்லை திமுகவை நடத்துகின்ற ஹாஸ்பிட்டலை கண்டு மக்கள் பயமடைந்திருக்கின்றார்கள். அந்த ஹாஸ்பிட்டல் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். ரெண்டாவது, கிட்னி திருடு தொடர்பாக யார் மீதெல்லாம் புகார் வந்ததோ அவங்க மீது ஒரு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அந்த நடவடிக்கை எடுக்காம ஒருதலை பட்சமாக கட்சிக்காரனை காப்பாத்ததுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்னி திருட்டை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் அங்க இருக்கின்ற மக்கள் மனங்களையும் முகத்திலையும் ஒரு பய உணர்வு ஏற்படுகிறது. இரண்டாவது, திமுக இதை பார்த்தும் நடவடிக்கை எடுக்காதனால கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த கிட்னி திருட்டை பற்றியும் அதுலையும் லேண்ட்ஸ் ரோவர் காரை ஒப்பிட்டு கிட்னி எப்படி லவுட்டணும் அப்படின்னு திமுக எம்எல்ஏ கதிரவன் பேசின விஷயமும் சமூக வலைத்தளத்திலும் எல்லா இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி பேசுறது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையை தந்திருக்கிறதுங்க. அதனால இன்னைக்கு திமுக மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால், ஒரு திமுக என்றாலே தப்பு நடந்தால் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் இந்த கிட்னி முறைகேடு தொடர்பாக விசாரணை கமிஷனானது நீதிமன்றம் போட்டிருக்குது, அது சிறப்பாக செயல்படணும். அதன் மீது திமுக அரசாங்கமானது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், கொலையா அதன் மீது நடவடிக்கை எடுப்பது கிடையாது, பாலியல் வன்புணர்வா அதன் மீது நடவடிக்கை எடுப்பது கிடையாது, இரண்டாவது கஞ்சாவா நடவடிக்கை எடுப்பது கிடையாது, கடைசியில் மனித உறுப்புகளே திருடுகின்றார்கள் நடவடிக்கை எடுப்பது கிடையாது, கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு புகார், இப்படி எத்தனை புகார் வந்தாலும் சரி கட்சிக்காரனா இருந்தா காப்பாற்றுகின்ற நிகழ்வு மட்டும்தான் திமுக இருக்குது அப்படின்ற ஒரு வெறுப்பு மக்களிடையே இருக்குது. நிச்சயமாக இந்த கூட்டமானது அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வராது என்பதை நல்லா காட்டுது. அப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஆப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செந்தில் பாலாஜி திமுகவுக்கு பலமா அல்லது பலவீனமா என்று பார்க்கும்போது திமுகவுக்கு செந்தில் பாலாஜி பலவீனம் என்று தான் சொல்லணுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த 10 ரூபா விஷயத்தை பற்றி பேசாம போறார். 10 ரூபா விஷயமும் கரூரில் நடந்த சம்பவமும் லிங்கா இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் தவிர்க்கிறாரு. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி பற்றியும் இந்த 10 ரூபா பற்றியும் இந்த கரூர் சம்பவம் பற்றியும் அவங்க பேச சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை அவருக்கே உரிய நகைச்சுவை உணர்வுடன் பேசுறாரு. சும்மா கூட்டம் அல்லோ அல்லோன்னு அள்ளுது, குஷியாவுது. செந்தில் பாலாஜி பற்றி பேசுனா விசில் அடிக்குது.
அப்படியே என்ஜாய்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசினா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக மீது கோபம் இருக்கோ இல்லையோ, முதல்வர் ஐயா மீது கோபம் இருக்கோ இல்லையோ, செந்தில் பாலாஜி மீது தமிழ்நாடு முழுவதும் இனம் புரியாமல் ஒரு கோபம் இருக்கிறது. திருமாவளவனை கூட்டு போனால் பட்டியலினத்தவர் ஓட்டு போடுவாங்க, ஆனால் மற்ற சமுதாயம் ஓட்டு போடுமா என்று கேள்வி கேட்ட மாதிரி இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களை கூட்டு போனால் திமுக ஓட்டு விழுமா விழாதா என்ற சந்தேகமே இருக்குது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் எதை கணிக்கிறாரோ இல்லையோ, எதை கவனிக்கிறாரோ இல்லையோ, செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசுகின்ற போது மக்களுடைய ஆரவாரம் பாருங்க. செந்தில் பாலாஜிக்காகவே திமுக சோலி முடிக்கணும் அப்படின்ற எண்ண உணர்வானது எல்லார் முகத்திலும் தெரியுது. அதனால் நாம் சொன்ன இந்த 4 விஷயங்களும் நம்ம முதலமைச்சருக்கு பெரிய வினையாக வந்து சேரும். இதையெல்லாம் எப்படி தவிர்க்க போகிறாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அந்த கொடி பற்றியும், கொடியினால் கூட்டணி எப்படி உருவாக போகுது என்பதை பற்றியும் விரிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆவலுடன் எதிர்பாருங்க. திருச்செங்கோடு குமாரபாளையத்தில் சரியான கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு அடுத்தடுத்த பிரச்சார கூட்டங்களுக்கு இன்னும் பல பேர் ஒன்று திரள வாய்ப்பு இருக்கிறது. ஆட்சி மாற்றம் என்ற ஒரு நம்பிக்கை விதையானது தமிழக மக்கள் மனங்களிலும் சரி, எதிர்க்கட்சிகள் உள்ளத்திலும் சரி உருவாகி இருப்பதை நம்மளால் நல்லா பார்க்க முடியுது. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். நன்றி நண்பர்களே.